வையகம் வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க, குருவே துணை. வேதாத்திரியம் வாழ்க வளமுடன். இன்று வரை உலகில் தோன்றிய அனைத்து சித்தர்களும் ஞானிகளும் மகான்களும் மற்றும் வேதாத்திரிய கோட்பாடுகளை அர்ப்பணிப்புணர்வோடு அகிலமெங்கும் உணர்வாக்கி கொண்டிருக்கும் ஞானாசிரியர்களின் மதிநுட்பமும் குருவருளோடு சூக்குமமாய் நம்மை சூழ்ந்திருந்து நாம் உய்வதற்கு துணை நிற்குமாக என்று சங்கல்பித்துக் கொண்டு இன்றைய தவ நிகழ்வை இறைவணக்கம் குரு வணக்கத்தோடு நாம் இனிதே துவங்குவோம். இறைவணக்கம் அடியேன் பாட, குரு வணக்கம் பாட, இறைவணக்கம் பாட அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்களும் குரு வணக்கம் அடியேன் பாடுகிறேன். வாழ்க வளமுடன் அம்மா.
வாழ்க வளமுடன். இறைவணக்கம். எல்லாம் வல்ல தெய்வமது எங்கும் உள்ளது நீக்கமர, சொல்லால் மட்டும் நம்பாதே சுயமாய் சிந்தித்தே தெளிவாய். வல்லாய் உடலில் இயக்கம் அவன், வாழ்வில் உயிரில் அறிவும் அவன். கல்லார் கற்றார் செயல் விளைவார் காணும் இன்ப துன்பம் அவன். அவனின் இயக்கம் அணுவாற்றல் அணுவின் கூட்டு பக்குவம் நீ. அவனில் தான் நீ உன்னிலவன், அவன் யார் நீ யார் பிரிவேது. அவனை மறந்தால் நீ சிறியோன், அவனை அறிந்தால் நீ பெரியோன். அவன் நீ ஒன்றாய் அறியுமிடம் அறிவு முழுமை அது முக்தி. அறிவு முழுமை அது முக்தி. வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். சிந்தையை அடக்கியே சும்மா இருக்கின்ற சீரறிய செய்த குருவே, அந்த நிலை தனில் அறிவு அசைவற்றிருக்க பெரும் ஆனந்தம் பொங்குதங்கே. இந்த பெரும் உலகமிசை எடுத்த பல பிறவிகளின் இறுதி பயனாகிய சந்ததமும் என்னை மறவாத சாந்த வாழ்வழித்தோய் என் சந்தோஷ செய்தி இதுவே. என் சந்தோஷ செய்தி இதுவே. வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இறை நிலை தவம். இறைநிலையே பரிணமித்து தரத்தில் உயர்ந்த அறிவில் சிறந்த மனித குலம் எனும் உயிரினமாக மலர்ச்சி பெற்று வந்துள்ளது என்பதை உணர்த்தும் அருமையான தவம். இந்த தவத்தினை மிகச் சிறப்பாக நமக்காக வழிநடத்திய ஞானாசிரியர் அருள்நிதி சிவசங்கரி சிவபாலா அம்மா அவர்களும் அவர்களதம் அன்பு குடும்பத்தினரும் அருட்பேராற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். நன்றிகளம்மா. ஞானக்களஞ்சிய கவி.
ஐயா வாழ்க வளமுடன். கவி விளக்கம் ஆடியோ ஒன்று வரல.
சரி, இன்றைய கவிக்கு விளக்கம் வழங்கிட ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி ரூபாவதி சிவலிங்கம் அம்மா. வாழ்க வளமுடன் அம்மா.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு புகழ் வாழ்க, குருவே துணை. ஞானக்களஞ்சியம் பாகம் 2 கவி எண் 1835. ஐவகையாம் கடமைகளை அறிந்து முறையோடு அகத்தூய்மை புறத்தூய்மையோடு ஆற்றி உய்ய தெய்வமென்ற பெரும்பொருளே அறிவு என்ற நீதியாய் திகழ்கின்ற அனைவருள்ளும் எனும் நீதி தேர்ந்து செய்தொழில்கள் அனைத்திலுமே இன்ப துன்ப விளைவாய் சிவகருணை மலரும் திருவிளையாடல் கண்டு உய்வதற்கோர் பண்பாடாய் உலக சமயம் தந்தேன் உத்தமரே நன்கு உணர்ந்து ஒத்து ஏற்று மகிழ்வீர். மகரிஷி சொல்லும் போதே சிவகருணை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது நம்ம இந்த பெயரை கேட்டாலோ பார்த்தாலோ நமக்கே கருணை என்பது தானாகவே வந்துவிடும். அதிலும் வந்து சிவகருணை என்பது நமக்கு சொல்லும் போதே நம் மனதிலே, அதாவது சிவகருணை அப்படின்ற ஒரு ஒளி வந்து நின்று நம்ம சொல்லும் போது அதுல எவ்வளவு பெரிய உண்மை இருக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இப்ப ஐவகையாம் கடமைகளை அறிந்து முறையோடு அகத்தூய்மை புற தூய்மையோடு ஆட்சி உய்ய, அதாவது ஐவகை கடமைகள். மகரிஷி வந்து உலக உயிரினங்களில் அனைத்திலும் மனிதனுக்கு உள்ள கடமைகள் மிகச் சிறந்தவை. அவை வந்து 1 தான், 2 குடும்பம், 3 சுற்றம், 4 ஊர், 5 உலகம் என்ற ஐவகை கடமைகள் வயது நிரம்பிய ஒவ்வொருவருக்கும் உண்டு. சுற்றத்தார், தான், குடும்பம், சமுதாயம், உலகம் சொல்லும் 5 பிறவினருக்கும் கடமை செய்தே ஐவகை கடமைகளில் இந்த இது வந்து ஞான களஞ்சியத்துல இந்த கவிதை கொடுத்திருக்கிறார் மகரிஷி. வாழ்வோம். ஐவகை அதாவது ஐவகை கடமைகளை வந்து அவற்றை ஆற்றும் வரிசையில் முன்பின் மதிப்புண்டு. இக்கடமைகளில் தன்னுடைய உடல் நலம், மனநலம் காத்தல் இவை முக்கியமானதாகும். உடல், குடும்பம், சுற்றம், ஊரார் உலகுக்கோர் கடமை முறையே முக்கியம், கெடாமல் பார் ஒன்றினால் மற்று அப்படின்னு மகரிஷி இதை கொடுத்திருக்கிறாரு. அதாவது முதல்ல உடல் நலம் தேவை, குடும்பம், அப்புறம் சுற்றம், ஊரார், உலகம், அதாவது அதுக்கப்புறம் தான் நமக்கு கடமை, இதெல்லாம் தேவை. இதனால நமக்கு ஒன்றினால் ஒன்று கெடாமல் பார்க்கணும்னு மாக்கோல மதிவிருந்துல கொடுத்திருக்காரு. ஐவகை கடமைகளில எந்த ஒன்றை செய்யும் போதும் மற்ற நான்கும் எந்த அளவிலும் கெடாமல் விரிந்த அளவில் அனைத்தையும் இணைத்து ஆற்ற வேண்டும். இது வந்து ஐவகை கணிப்பு என்னன்னு கேட்டா தனது உடல் நலம், பொருள் வளம், கல்வி அறிவு, திறமை, சூழ்நிலை இவற்றை கணித்து கொண்டு மனிதன் ஐவகை கடமைகளை செய்து தான் ஆக வேண்டும். தன்னையும் காத்து கொண்டு குடும்பத்திற்கும் சுற்றத்தாருக்கும் ஊருக்கும் உலகத்திற்கும் நலம் செய்ய வேண்டும். உனக்கும் நல்லதாய் ஊருக்கும் நல்லதாய் நினைப்பதும் செய்வதும் நித்திய கடன். தெய்வம் என்ற பெரும் பொருளோ அறிவு என்ற நீதியாய் திகழ்கின்ற அனைவருள்ளும் எனும் நீதி தேர்ந்து தெய்வமென்ற இயக்க ஒழுங்கு பிரபஞ்சம் முழுவதிலும் உலகிலும் சிவ இனங்களிலும் நடைபெறும் எந்த இயக்கத்திற்கும் மனிதனுடைய செயல்கள் முரண்படாது புலன்களையும் உறுப்புகளையும் இயக்கி வாழ வேண்டியது அவசியமாகிறது. இதே போன்று நமது வாழ்வில் அமையும் நிலைமைக்கு ஏற்ப இயற்கையின் ஒழுங்காற்றலை உணர்ந்தும் ஒத்தும் வாழ்வதுதான் ஆறறிவு பெற்ற மனித இனத்தின் வாழ்க்கை நியதியாகும். தனி மனிதனிடமும் அல்லது பலர் சேர்ந்த கூட்டான உலக சமுதாயத்தினரிடமும் நிகழும் எல்லா நிகழ்ச்சிகளும் இறை நீதியோடுதான் இயங்குவதால் மனிதனும் அந்த நீதிகளை உணர்ந்து மதித்து ஒழுகி அமைதியும் நிறைவும் பெற வேண்டும். செய்தொழில்கள் அனைத்திலுமே இன்ப துன்ப விளைவாய் சிவகருணை மலரும் திருவிளையாடல்கள் கண்டு தொழில் செய்து பலன்களை பெறுவோம் என்று எண்ணுவது குறுகிய நோக்கமாகும். செய்யும் தொழில்கள் அனைத்திலுமே நிஷ்காமிய கர்மத்தால் நல்வாழ்வு, இன்பம், அறிவு, திடம், பண்பு முதலியன ஏற்படுகின்றன. சமுதாயத்தில் எல்லோரும் நலத்தோடும் வளத்தோடும் மகிழ்ச்சியோடும் அமைதியோடும் வாழ வேண்டுமானால் நிஷ்காமிய கர்மம் என்னும் கடமை நெறி சிறந்த வாழ்க்கை நெறியே ஆகும்.
உய்வதற்கோர் பண்பாடாய் உலக சமயம் தந்தேன் உத்தமரே நன்குணர்ந்து ஒத்து ஏற்று மகிழ்வர். அதாவது ஆழ்ந்த கருத்துடைய ஒரு சொல். திருப்பி செல்வதற்கென பயணச்சீட்டை சீட்டுடன் தேதி போடாமல் நம்ம வந்துடுறோம். பிறக்கும் போதும் இறக்கும் போதும் இடையே உள்ள வாழ்நாள்களில் தான் ஒவ்வொருவருக்கும் மனித சமுதாயத்திற்கும் அல்லது குறிப்பிட்ட குழுவினருக்கும் அல்லது தனி மனிதன் இவர்களுக்கும் பயன்பட்டவர்களேயானால் இந்த கடனை நேர்மையான முறையில் தனது உடல் உழைப்பு, அறிவின் திறன், முறையான தொண்டு இவற்றால் தீர்க்க வேண்டும். இது பறித்துண்ணல் பழக்கம் நீங்கி உழைத்துண்ணும் உண்ணும் என்னும் பண்பாடு ஓங்கி நிற்கும். நாம் பிறக்கும் போதோ இல்லை அதாவது ஒரு எதையும் நம்ம கொண்டு வருவதில்லை. இறக்கும் போது தன்னிடம் எந்த பொருள் மிச்சமானாலும் அதை எடுத்து செல்வதும் இல்லை. இந்த உண்மையை, இயற்கை நீதியை, பிறப்பையும் இறப்பையும் இடைவிடாமல் நடைபெறும் வாழ்நாட்களையும் மறவாது ஒவ்வொரு மனிதனும் வாழ வேண்டியது ஓர் உயர்ந்த ஆன்மீக பண்பாடாகும். அதனால மகரிஷி ஒரு 10 கர்மயோக நெறிகள் கொடுத்திருக்கிறாரு. அது கர்ம யோக நெறியை மனிதன் தன் சிந்தனைக்கு கொண்டு வராதனாலும் செயலை பின்பற்றாததாலும் உலக மக்கள் வாழ்வில் அறிவு வறுமை, பொருள் வறுமை மலர்ந்துள்ளன என்ற உண்மையை அனைவரும் உணர்ந்து கொள்ள கர்மயோகத்தில் இறைநிலையை நேர்முக காட்சியாக காணலாம். செயலிலே விளைவாக இறைநிலையை புலன்கள் மூலம் உணரும். எல்லாம் அல்ல இறைநிலை உள்ளும் புறமுமாய் நீக்கமர நிறைந்து இருப்பதனால் இன்ப துன்ப விளைவை கொண்டு அதை உணர்ந்து கொள்ளலாம். இதனால் இறைநிலை இருப்பில் அயராது விழிப்பும் நீங்காத தொடர்பும் நிலைத்திருக்கும். தெளிந்த அறிவில் திட்டமிட்டு விழிப்போடு அளவு முறை கண்டு ஆற்றும் செயல்களின் விளைவுகள் அனைத்தும் தனக்கும் பிறருக்கும் எப்பொழுதும் நன்மையே அளிக்கும். ஆகையால் இத்தகைய செயல்கள் எல்லாம் ஒழுக்கம், கடமை, ஈகை எனும் மூன்றுக்குள் அடங்கிய அறநெறியாக வாழ்வுக்கு ஒளி தரும். எனவே கர்மயோகம் இறை வழிபாடும் அறநெறியும் ஒன்றிணைந்த வாழ்க்கை பண்பாடாகும். கர்மயோகமே உலக பொது சமயமாக இருக்க முடியும். சிந்தனையும் முயற்சியும் மேற்கொண்டால் ஒவ்வொருவரும் குறுகிய காலத்திலேயே சிறந்த கர்மயோகியாக திகழலாம். உலகம் மேன்மை பெறும், எல்லோரும் நலம் பெற்று இன்புற்று வாழலாம் என்று கூறி நல்லது ஒரு சிந்தனையை வழங்கிய கேட்ட அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு சிறப்பாக தமிழிலே விளக்கம் வழங்கிய ஞானாசிரியர் பேராசிரியர் அருள்நிதி ரூபாவதி சிவலிங்கம் அம்மா அவர்களும் அவர்தம் அன்பு குடும்பத்தினரும் அருட்பேர் ஆற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இசை வடிவம் இருக்கிறது, போட்டு விடுங்கம்மா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஞான களஞ்சிய கவி சிவக்கருணை. ஐவகையாம் கடமைகளை அறிந்து முறையோடு அகத்தூய்மை புறத்தூய்மையோடு ஆற்றி உய்ய தெய்வமென்ற பெரும் பொருளே அறிவு என்ற நிதியாய் திகழ்கின்றது அனைவருள்ளும் எனும் நீதி தேர்ந்து செய்தொழில்கள் அனைத்திலுமே இன்ப துன்ப விளைவாய் சிவக்கருணை மலரும். சிவக்கருணை மலரும் திருவிளையாடல் கண்டு உய்வதற்கோர் பண்பாடாய் உலக சமயம் தந்தேன், உலக சமயம் தந்தேன். உத்தமரே நன்குணர்ந்து ஒத்து ஏற்று மகிழ்வீர். உத்தமரே நன்குணர்ந்து ஒத்து ஏற்று மகிழ்வீர். நன்றி, வாழ்க வளமுடன். Good morning everyone. Be blessed by the divine. Today's Granite of Wisdom poem, Praise of Shiva. Maharishi says gratitude is an important part of duty. See the unity of world in every morsel of food. Pay back your dues through deeds that are always good. Duties are fivefold. Duties to the self, family, society, and the world is important. Also, awareness of consequences.
It is the law of nature that thoughts, words and deeds all have an effect. Every action produces a reaction, a result of its own. This is the boon granted by nature, where the divine itself manifests as the reward for each of our actions. The omnipresent divine state rewards all good deeds, and this realization forms the basis of Karma Yoga. A life of virtue is one lived according to the principles of morality, duty and charity. God worship paves the way for elevating oneself through a process of faith, understanding and realization. They form the basis and the goal of all the religions in the world, past or present. A single religion capable of meeting the requirements of all sections of people is required. Maharishi says it can be achieved through the practice of Karma Yoga, the principles of which contain the core philosophies of all religions. Everyone thinks of changing the world, but no one thinks of changing himself, said Leo Tolstoy. Our Maharishi is a philosopher with the tendency of a real thinker who thinks about art of life and core values. The aim of our Guru is to establish a global philosophy with the result that man cultivates the characteristics of world citizenship, the ideal of one world, one religion, and one truth. These, in turn, pave the way for world peace and harmony. Maharishi says, so as to elevate the level of thinking to wisdom and in order to gain control over the senses, five senses. The sixth sense was endowed to man by the Almighty, and even in the debate as to whether he exists or not, he remains interwoven like warp and weft in cloth. Having delivered from himself all beings, great and small, and functioning within them as life, within their life, and as their feelings and consciousness, he, in his compassion, has also spread out as varieties of food, grains and plants for the survival and enjoyment of the living beings on earth. To that Almighty, when we put a question of who am I, and the answer in the joint functions of body, life and consciousness. The body is the vehicle, and what animates it is life. Pure consciousness is truth, the absolute, and that is what I am.
Through the process of inner travel, steady and through meditation, intense in total solitude, we realize that I came to realize the absolute, the real self that pervades the universe in unending effulgence, and that is within me too and is in all objects and appearances. Maharishi has given us the guidelines of limit and method. Also, to assess the consequence which would follow for sure in the form of pain or pleasure. Unthinking action is not the way of the wise, as experience in the past would have taught us without fail. So, with constant awareness, we serve the society and enjoy peace in turn through love and compassion. Thank you all for the opportunity. Be blessed by the divine.
வாழ்க வளமுடன். இன்றைய ஞானக்களஞ்சிய கவிக்கு இசை வடிவமும் ஆங்கில விளக்கமும் வழங்கிய ஞானாசிரியர் அருள்நிதி சங்கரி செந்திலம்மா அவர்களும் அவர்களது அன்பு குடும்பத்தினரும் அருட்பேர் ஆற்றல் கருணையினாலே உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். பாடல்கள் பாடி நிறைவு செய்யும் தருணம் இது. வேதாத்திரிய பாடல் பாட அருள்நிதி முத்துச்சுடற்கொடி அம்மா அவர்களும், பிரம்மஞான கவி பாட அருள்நிதி சிவசங்கரி அம்மா அவர்களும், உலக நல வாழ்த்து அருள்நிதி முத்துச்சுடற்கொடி அம்மா அவர்கள். வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய பாடல். போரில்லா நல்லுலகம், பொருள் துறையில் சமநீதி, நேர்மையான நீதிமுறை, நில உலகுக்கோர் ஆட்சி, சீர் செய்த பண்பாடு, சிந்தனையோர் வழிவாழ்வு, சிறப்புணர்ந்த பெண்மதிப்பு, தெய்வ நீதி வழிவாழ்தல், தேர் திருவிழா தவிர்த்தல், சிறுவர்கட்கே விளையாட்டு, செயல் விளைவு உணர்கல்வி, சீர்காந்த நிலை விளக்கம், பார் முழுதும் உணவு நீர் பொதுவாக்கல், பல மதங்கள் பல கடவுள் பழக்கம் ஒழித்து உண்மை ஒன்றை தேர்ந்திடுதல். வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். பிரம்மஞான கவி. இறைவெளியே தன்னிருக்க சூழ்ந்தழுத்தும் ஆற்றல் இதன் திணிவு மடிப்பு விழ சுழலும் நுண்விண்ணாம். நிறைவெளியில் விண் சுழல நெருக்குகின்ற உரசல் நிலை வெளியில் எழுப்புகின்ற நேரலைகள் காந்தமாம். மறைபொருளாம் காந்தம் தன் மாத்திரைகள் ஐவகை மலைக்காதீர் விண் கூட்டம் மாபூதம் ஐந்துமாம். முறையாய் அக்காந்த அலை மனமாம் உயிர் உடல்களில் மதி உயர்ந்தே உண்மை பெற மா பிரம்ம ஞானமாம், மா பிரம்ம ஞானமாம். வாழ்க வளம்.
வாழ்க வளமுடன். உலக நல வாழ்த்து. உலகமெல்லாம் ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும், நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.
வாழ்க வளமுடன். இன்றைய தவத்தில் கலந்து கொண்ட அன்பர்கள், தவத்தை வழிநடத்தியோர், நற்சிந்தனை வழங்கியோர், பாடல்கள் பாடியோர் அனைவரும் வாழ்க வளமுடன். அவர்களின் அன்பு குடும்பம், அவர்களின் உடல் நலம், மனவளமும் பொருள் வளம், அருள் தொண்டு, ஆன்மீக தொண்டு வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இத்துடன் இன்றைய காலை தவம் நிகழ்வு மகிழ்வோடும் நிகழ்வோடும் இனிதே நிறைவு பெறுகின்றது. இறை அருளும் குரு அருளும் நம் அனைவரையும் எப்பொழுதும் சூழ்ந்திருந்து நம்மை இந்த இறைநிலை உணர் பயணத்திலே சிறந்த முறையிலே வழிநடத்தட்டும் என அனைவரையும் வாழ்த்தி வணங்கி நன்றி கூறி அமைகிறோம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.